வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வக்ர கிரகங்களை பற்றி பார்க்க போறோம். வக்ர கிரகங்கள் பெரும்பாலுமே ஜாதகத்தில் ஜோதிடத்தில் 9 கிரகங்கள். அதில் வந்து இயற்கையிலே வக்ர கிரகங்கள் ராகு கேது, ஓகேங்களா? சூரியன் சந்திரனுக்கு வக்ர நிலை இல்லை. மற்ற குஜாதி ஐவர்கள்னு சொல்ற செவ்வாய், புதன், சுக்கிரன், குரு, சனி இந்த 5 கிரகங்களுக்கும் வக்ரம் உண்டு, ஓகேங்களா? வக்ரம் பெற்ற கிரகங்களுக்கு ஒரு தனித்தன்மை இருக்கும், தனித்துவமாக அவங்க செயல்படுவாங்க. அவங்களுடைய சிந்தனையே வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் அது ஒரு லக்னாதிபதி வக்கரமாக இருக்குதுன்னு பாருங்களேன், அவங்ககிட்ட பேசி பாருங்க. அவங்க ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டாங்கன்னா எந்த யாருக்காகவும் எதுக்காகவும் அதை மாற்றிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த விஷயம் நடந்தாதான். ஒரு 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 5 வயசுக்குள்ள குழந்தைக்கே ஒரு லக்னாதிபதி வக்கரமாக இருக்குன்னு வச்சுங்க, அவர் ஒரு ட்ரெஸ் எடுக்க போயிட்டாரு அப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸு வேணும்னா அது வேணும் தான். அதுலேருந்து அவர் அந்த இதை மாற்றிக்க மாட்டாங்க. அதுபோல் ஒரு ஒரு பிடிவாதம், அடம் பிடிக்கிறது அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல, அது இந்த வக்கர குணங்களுக்கே கொஞ்சம் அதிகம். அந்த லக்னாதிபதி வக்கரமாக இருந்தால் எந்த விஷயத்தையும் எந்த யாருக்காகவும் எதுக்காகவும் தன்னுடைய நிலையை மாற்றிக்க மாட்டார். அவருக்கு அவர் கடிவாளம் கட்டின குதிரை போல எனக்கு இப்படி இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்ற போலயே தான் இருப்பார். ஒரு வேலைக்கு போனாலும் எனக்கு வேலைக்கு இப்படிலாம் இருக்கணும் அந்த போகிற ஆஃபீஸ் அப்படின்னு அந்த மைண்ட் செட்லேயே தான் இருப்பாருங்க. அதுபோல் வக்கரம் பெற்ற கிரகம் ஒரு சிந்தனையை ஒரு ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிடுதுன்னா யாருக்காகவும் எதுக்காகவும் இறங்கி வராதுங்க, மாற்றிக்காது தன்னுடைய சிந்தனையை. அதுபோல சிந்தனை தான் லக்னாதிபதி வக்கரமாக இருக்குது. அதுபோல் வந்து இந்த வக்கர கிரகங்களுடைய பலன் வந்து ஒரு அதை வந்து பின்னாடி கட்டத்துக்கு வேலை செய்யுமா, முன்னாடி கட்டத்துக்கு வேலைமா செய்யணும். அந்த வக்கரமான கிரகம் வந்து ஒரு திரும்ப திரும்ப அந்த வக்கரமான கிரகம் பலனை தடை பண்ணாதுங்க, தாமதமாக்கும். ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு 7ஆம் அதிபதி வக்கரமாக இருக்காருன்னா திருமண தடை அப்படின்லாம் கிடையாது, திருமணத்தை தாமதமாக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வக்கர கிரகங்கள் அவங்களுடைய சிந்தனை, ஒரு வக்கர கிரகங்கள் கொண்ட ஒரு ஒரு தம்பி ஒரு பையன் வந்து ஒரு 2 வீலர் வாங்குறாங்கன்னா எல்லாரும் போல நார்மலான இதாக இருக்காது. அவங்க ஒரு வித்தியாசமான அவங்களுடைய 2 வீலர் பார்த்தீங்கன்னாலே வித்தியாசமாக இருக்கும். அதை அந்த ஸ்டிக்கர் ஒட்டி டிசைன் பண்ணுறதெல்லாம் வித்தியாசமாக வச்சுருப்பாங்க. அவங்களுடைய ஹேர் ஸ்டைல் வித்தியாசமாக இருக்கும். அதுபோல் வக்கரம் பெற்ற குணங்கள் வந்து அவங்க ஒரு தனித்துவமாக தெரிவாங்க. அதுபோல் தன்மை தான் அந்த இருக்கும். ஒரு ஜாதகத்தில் வந்து சனி பகவான் வக்கரமாக இருக்கிறாரு, இல்லை 10ஆம் அதிபதி வக்கரமாக இருக்கிறாரு அப்படின்னா ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் செய்வாங்க. நிறைய தொழில் செஞ்சுருப்பாங்க. ஒரு இந்த குறிப்பிட்ட ஒரு 25 வயசுக்குள்ளே வந்து ஒரு 25-30 வயசுக்குள்ளே வந்து வக்கரகிரகங்கள் சனி பகவான் இருக்காருன்னா அந்த 30 வயசுக்குள்ளே அவங்க எப்பயும் ஒரு 5-6 தொழிலுக்கு மேலே மாறி மாறி இந்த தொழில் அந்த தொழில் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. வக்கரமான கிரகம், அது சனி வக்கரமானவங்க ஒரே தொழிலில் நீண்ட காலம் நீடிப்பதில்லை.
தொழிலை மாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க, வேலையை மாற்றிக்கிட்டே இருக்காங்க, அது போல தன்மையை கொடுக்குது. அந்த வக்ர கிரகங்கள் திரும்பி திரும்ப நடக்கிற ஒரு செயலை சொல்லுது. ஒரு ஆறாம் பாவ அதிபதி வக்கரமா இருக்கிறார் அப்படின்னா, ஒரு நோய் வருது, குணமாகுது அப்படின்னு நம்ம ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டோம், குணம் ஆயிடுச்சு அப்படின்னாலும் அது வக்கர கிரகமாக இருந்தால், ஆறாம் அதிபதி வக்கரமாக இருந்தால் அந்த நோய் குணமானாலும் திரும்ப அதே நோய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதுபோல தன்மையை வக்கர கிரகம் கொடுக்கும். அதுபோல் வக்கர கிரகங்களுக்கு எப்படியுமே நாலேஜ் அதிகங்க. அந்த வக்கர இப்போ ஒரு சனி வக்கரமாக இருந்ததுன்னா தொழில் நுணுக்கங்கள் அவங்களுக்கு அதிகமாக தெரியும். குரு வக்கரமாக இருந்ததுன்னா பொருளாதாரம் எப்படி கையாளணுன்ற அந்த பொருளாதாரத்தை எப்படி நம்ம வந்து அந்த பணத்தை எப்படி கையாளணும் அப்படின்ற தன்மை அவங்களுக்கு நல்லா தெரியும். அதுபோல் வக்கரமான கிரகத்தோட அந்த இது, அதோ புதன் வக்கரமாயிடுச்சு அப்படின்னா கால்குலேஷன் அவங்களுக்கு நல்லா படிப்பு வரும். அவங்கள தட்டி கொடுத்தா போதும், சூப்பராக படிச்சிருவாங்க. அடுத்தவங்களோட கூர்மையான அறிவு அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. ஓகேங்களா? வக்கர கிரகங்கள். அதுபோல் சுக்கிரன் வக்கரமா இருக்கு, இல்லை லக்னத்திலே ஏழாம் அதிபதி வக்கரமா இருக்குது அப்படின்னாலே அவங்களுக்கு அந்த ஏழாம் அதிபதி வக்கரமா இருக்கு அப்படின்னு வச்சுங்களேன், நம்ம ஒரு முன்னாடி ஒரு பொண்ணு பார்த்து வேணான்னு சொல்லியிருப்போம், ஒரு வரன் பார்த்து வேணான்னு சொல்லியிருப்போம். ஆனால் திரும்ப அதே வரன் அமையறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அதுபோல் வக்கர கிரகங்கள் திரும்ப அந்த விஷயமே நடக்கிறதுக்கான வாய்ப்பை சொல்லும். ஒரு தடையை பண்ணாது வக்கர கிரகம் எப்பயுமே கொஞ்சம் தாமதமாக்கும், திரும்ப திரும்ப அந்த செயல் நடக்கிறதுக்கான வாய்ப்பை சொல்லும். பெரும்பாலுமே இரண்டு திருமணம் ஆனவங்களுக்கும் இந்த ஏழாம் அதிபதி கூட ஒன்பதாம் அதிபதி வக்கரமான கிரகம் இதெல்லாம் இருக்கும்போதும் அது இரண்டாவது திருமணத்துக்கும் வாய்ப்பை கொடுக்குதுங்க. ரெண்டு சில பேருக்கு பார்த்த பொண்ணே திரும்ப வேணான்னு சொல்லிட்டு திரும்ப அதே பொண்ணு அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எந்த அதிபதி வக்கரமானாலும் சரி, நாலாம் அதிபதி வக்கரமா இருந்ததுன்னா அவங்களுடைய தாயார் சொல்லலாம். மூணாம் அதிபதி வக்கரமா இருந்தால் அவங்க சகோதர உறவு ஒரு ஒரு அதுதான் அந்த ஒரு விஷயத்துலேருந்து இறங்கி வர மாட்டாங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டாங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது நடக்கணும்னு நினைப்பாங்க, பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வக்கர குணங்களுக்கு அந்த அளவு குணம் உண்டு. ஆனால் இது எதுவுமே எந்த ஒரு கிரகமும் பலனை தடை பண்ணாது. அதனுடைய குணத்துக்கு ஏற்றபடி அதை தாமதமாக்கும், இல்லை கொஞ்சம் கஷ்டப்படுத்தி கொடுக்கும். அப்படிதான் ஒரு பாவ அதிபதி எந்த கிரகமாக இருந்தாலும், வக்கரமாக இருந்தாலும், நீசமாக இருந்தாலும், உச்சமாக இருந்தாலும், அஸ்தமனமாக இருந்தாலும், ஒரு எந்த பாவத்தில் உட்கார்ந்துருக்கோ அந்த பாவத்தோட வேலையை செய்யும். அந்த கிரகத்தோட பலத்துக்கு ஏற்றபடி அந்த வேலையை செய்யும், அவ்வளோதான். ஆனால் வக்கரமாயிடுச்சு இது நடக்காது அப்படின்லாம் இல்லை. ஐந்தாம் அதிபதி வக்கரமாக இருக்குது, குரு வக்கரமாக இருக்கு, குழந்தை பார்க்க தாமதமாகறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. குழந்தை இல்லை அப்படின்னு கிடையாது, தாமதமாகறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அந்த வக்கரமான கிரகங்கள் எப்படி பலன் தருது நீங்கள் கவனித்து பார்த்துட்டே இருங்க. அதில் ஏதாவது உங்கள்கிட்ட வர்ற ஜாதகத்தில் ஒரு கிரகம் வக்கரமாக இருக்கா, அந்த உறவை சொல்லி கேட்டு பாருங்க. இல்லை அந்த பாவ செயல் உங்களுக்கு எப்படி நடந்ததுன்னு நினச்சி பாருங்க, ஆய்வு பண்ணி பாருங்க. நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஜாதகத்தில் நம்மளுக்கு தெரிஞ்ச ஜாதகத்தில் ஆய்வு பண்ணும்போது தான் நம்ம அடுத்த நிலைக்கு போக முடியும். இவ்வளோ வக்கர கிரகங்களை பற்றி நம்ம பயப்பட வேணாம். வக்கர கிரகங்களை அதுபோல் அந்த வக்கர கிரகங்கள் எப்போ வந்து நல்ல பலனை கொடுக்குது அப்படின்னா, நம்ம ஜாதகத்துல வக்கரமா இருக்கிற கிரகம் கோச்சாரத்திலையும் வக்கரமாகும் போது அதனுடைய தசாபுத்தி காலங்கள் அது எந்த பாவத்துக்கு ஆதிபத்தியமா இருக்கோ அப்பதான் அதனுடைய பலன் கிடைக்கும். இல்லைன்னா அந்த பலன் பெருசா கிடைக்காதுங்க. கோச்சாரத்தில் நம்ம ஜாதகத்துல என்ன நிலையில ஒரு கிரகம் இருக்கோ அதே நிலையில இருக்கணும். அதே போலதான் ஒரு கிரகத்துக்கும் இன்னொரு கிரகத்துக்கும் தூர இடைவெளி இருக்குல்ல, டிகிரி. அப்ப குருலேருந்து சனி எவ்வளவு தூரம் இருக்கோ அதே தூர இடைவெளியில கோச்சாரத்துல வரும்போதும் அது போல வந்து நல்ல நன்மையை கொடுக்கும். நமக்கு நம்ம பிறந்த கால ஜாதகத்துல அமைஞ்சிருக்கிற கிரகங்கள் எந்த மாதிரியான நிலையில இருக்கோ அதே நிலையில வந்து கோச்சாரத்துல வரும்போது அந்த பலன் நல்ல பலனா இருந்தாலும் சரி, கெட்ட பலனா இருந்தாலும் சரிங்க, அப்பதான் அந்த பலனை கொடுக்கறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குங்க. ஓகேங்களா? ஆனால் ஒரு கிரகம் எந்த பாவத்துல அமர்ந்தாலும் அமர்ந்த பாவத்து வேலையை செய்யும். அதை முக்கியமா ஞாபகத்தை வச்சுங்க. அது வந்து அந்த வீட்டுக்காரர் இந்த வீட்டுக்காரெல்லாம் அது அடுத்த பட்சம் தான். ஓகேங்களா? எந்த பாவத்துல இருக்கோ அந்த பாவத்து வேலையை செய்யும். தன்னுடைய நட்சத்திர சாரம் மூலியமாவும் அந்த நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்கோ அந்த நட்சத்திர சாரம் வாங்கிய கிரகம் மூலியமா அதை அனுபவிக்கிற தன்மையை சொல்லும். ஓகேங்களா? குரு வக்கரமாயிருக்கிறாரு, அவரு வந்து ஒரு புதனோட நட்சத்திரம் இருக்கிறாரு. அந்த புதன் வந்து எந்த ஆதிபத்தியம் அப்படிமோ எந்த வீட்டு ஆதிபத்தியமோ, புதன் 2ல இருக்காருன்னு வச்சுங்க, சாரி குரு வந்து 2ல இருக்கிறாரு, அவர் புதன் சாரம் வாங்கியிருக்காரு அப்படின்னா அந்த புதன் வந்து எந்த பாவத்துல அமர்ந்திருக்கிறாரோ இல்ல புதனுடைய காரகத்துவம் மூலியமா நம்மளுக்கு வருமானம் வரப்போகுதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? அது எது மூலியமா நம்ம அதை வந்து அனுபவிக்க போறோம் அந்த பாவ பலனை அப்படின்றத அதனுடைய நட்சத்திர சாரம் சொல்லும். நட்சத்திர சாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ஓகேங்களா? அது வக்கரமா இருந்தது அப்படின்னா, அதாவது ஒரு கிரகம் கோச்சாரத்தில் நம்ம பிறந்த காலத்துல ஒரு கிரகம் இருக்கு, கோச்சாரத்துல பிறந்த காலத்துல ஒரு கிரகம் வக்கரமா இருக்கு, கோச்சாரத்துல ஒரு கிரகம் நல்ல நிலையில வருது அப்படின்னா அந்த பலனை நம்மளால பெற முடியாது. ஆனா ரெண்டுத்துலயும் நம்ம பிறந்த காலத்திலயும் குரு வக்கரமா இருக்கு, கோச்சாரத்துல சனி வக்கரமாயி அது மேல டிராவல் பண்ணுது அப்படின்னா அப்போ ஒரு நல்ல பலன் கண்டிப்பா கிடைக்கும். அதனால வக்கரமான கிரகங்கள் கண்டிப்பா பலனை கொடுக்கும், தாமதமா கொடுக்கும். அதுபோல பலனை தடை பண்ணாது. திரும்ப திரும்ப அந்த செயல் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பிடிவாத குணம் இருக்கும். அதுபோல அது எந்த பாவ அதிபதி வக்கரமா இருக்கோ அந்த பாவத்துக்கு ஏற்றபடி அந்த செயல்கள் வந்து கொஞ்சம் தாமதமாகறதுக்கு ஒரு நீண்ட நாள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுபோல வக்கரமாகிற கிரகங்கள் சார்ந்த நாலேஜ் வந்து அவங்களுக்கு அதிகம். இதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். வக்கரமான கிரகங்களுக்கு அறிவு அதிகம், அந்த கிரகம் சார்ந்த காரகத்துவ நாலேஜ் அதிகம் அப்படின்றது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். நீங்க வக்கர கிரகங்களை எடுத்து ஆய்வு பண்ணி பாருங்க, எந்த அளவுக்கு இந்த பாயிண்ட்ல சரியா வருதுன்னு பாருங்க. நான் முன்னாடியே அது வக்கர கிரகங்களை பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இப்ப இந்த அமைப்பு நீங்க நம்ம சொன்ன பாயிண்ட், அதாவது பிடிவாத குணம் இருக்கும், எதுக்காகவும் அட்ஜஸ்ட் பண்ண. அது லக்னாதிபதி வக்கரமா இருக்கு, எந்த பாவ அதிபதி ஒன்னாலும் இருக்கலாம். 9ஆம் அதிபதி வக்கரமா இருந்தா தந்தையார்னு சொல்லலாம். இதுல எப்ப மாறுதல் இருக்குன்னா அது வந்து குருவோட பார்வை அப்படி இருக்கும்போதும் ஒரு நல்ல பாவத்துல இருக்கும்போதும் அது அந்த வக்கர குணம் வெளியில தெரியறது இல்லைங்க, அவ்வளவுதான். ஓகேங்களா? அது கூட வந்து ராகுவும் சேர்ந்து போச்சு.
ராகு வந்து செவ்வாய் அந்த இடத்துல இருக்கிறாரு, ராகு இருக்கிறாருன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஓகேங்களா? இப்படி நீங்கள் வக்கர கிரகங்களை பாருங்கள், ஆய்வு பண்ணுங்கள். அதில் தெரிஞ்ச தகவலை எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சதும் இது கூட சேர்த்துக்கிட்டு சொன்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நிறையா பலன்களை வர்றவங்களுக்கு வாடிக்கையாளருக்கு சொல்லி வழிகாட்ட முடியும். நம்ம மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். நல்ல விஷயம் பார்க்குறீங்க அப்படின்னா, எந்த வீடியோ இருந்தாலும் பார்க்குறீங்கன்னா அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. நம்ம ஒரு விஷயத்தை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணும்போது நம்மளுக்கு புது புது விஷயங்கள் கிடச்சிட்டே இருக்கும். அப்புறம் உங்களுக்கு Jathgam பார்க்கணுன்னாலும் ஜோதிடம் சம்மந்தமான வகுப்புகள் படிக்கணும்னாலும் நம்ம நிறையா ஒரு 15 16 தலைப்பில் வகுப்புகள் எடுத்திருக்கோம். நீங்கள் அதாவது திருமண பொருத்தம், குழந்தை பேர், டிஎன்ஏ ஜோதிடம், சந்திரநாடி, ஜாமக்கோல் ஆருடம், இது எல்லா வகுப்பும் எடுத்திருக்கோம். உங்களுக்கு அந்த வகுப்பு ஏதாவது படிக்கணும்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 98 65 550 210 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். நம்ம போட்ட வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் எப்போ வேணாலும் எனக்கு கால் பண்ணி கேட்கலாம். நான் ஃபோன் எடுத்து பதில் சொல்லுவேன். ஓகேங்களா? மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்ற உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடம் தெரிஞ்ச நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா நம்ம போட்ட வீடியோ எல்லாமே வந்து ஒரு அடிப்படை படித்து பலன் சொல்ல முடியல, பலன் சொல்கிறதுக்கு தடுமாற்றமாக இருக்குது, அவங்களுக்கான வீடியோவாக தான் இருக்குது. விதிகளோடு போட்டிருப்போம் ஒன்று ஒன்றும். அதனால் அந்த வீடியோவை ஷேர் பண்ணிங்கன்னா அடுத்தவங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி நண்பர்களே.